வணக்கம் நண்பர்களே, கைதி டூவில் இணையும் விக்ரம் மற்றும் லியோ. அதாவது கைதி டூவில் விக்ரம் படத்தில் நடித்த கமல் மற்றும் சூர்யாவும் கார்த்தியோட சேர்ந்து நடிக்கிறாங்க. அதோட லியோ படத்துலேருந்து விஜயோட வாய்ஸும் வருது படத்தில், கைதி டூ படத்தில் வருது அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. லோகேஷோட யூனிட்லேருந்தும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எல்சியூ அப்படிங்கிறது வந்து லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ். அந்த எல்சியூ வந்து ஒரு படத்தில் வர்ற கதையோட நாட்டு வந்து இன்னொரு படத்தில் இருக்கும், இப்படி இருக்கும். இது வந்து ஒரு படத்தில் வர்ற கேரக்டர் இன்னொரு படத்துலையும் வருவாங்க, அந்த லிங்க் வந்து இருக்கும். அப்படி எல்லா படத்துலையுமே அவரோட படங்களில் மேக்ஸிமம் அந்த லிங்க்கை வச்சுருப்பார். அந்த எல்சியூவில் அந்த எல்சியூவில் வந்து பார்த்திங்கன்னா கைதி டூ இப்போ புதுசாக எடுக்கிறாரு. அந்த கைதி டூவில் விக்ரம் படத்தையும் லியோ படத்தையும் இணைக்கிறாரு இணைக்கிறாரு. இப்போ இந்த இது வரைக்கும் வந்த எல்சியூவில் சின்ன சின்ன கேரக்டர் தான் ஒரு படத்தில் வந்த கேரக்டர் இன்னொரு படத்தில் வந்திருக்காங்க. பெரிய கேரக்டர்ஸ், அதாவது ஹீரோ கேரக்டர்ஸ் கமல், சூர்யா, விஜய் இவங்கெல்லாம் வந்து வரலை, பெரிய ஹீரோஸ் யாரும் வரல. ஆனால் கைதி டூ படத்தில் கமலும் சூர்யாவும் வர்றாங்க அப்படின்னு தெரியப்படுத்தியிருக்காங்க. கைதி படத்தோட ஹீரோ டெல்லிங்கிற கேரக்டரில் வர்ற கார்த்தி. அடுத்து விக்ரம் படத்து கதாநாயகன் உலகநாயகன் கமலஹாசன். விக்ரம் படத்தில் கமலஹாசன் வெளுத்து வாங்கியிருப்பார் நடிப்புலையும் சரி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கம்பேக் கொடுத்து ஒரு வசூல்லேயே வந்து பின்னி பெடல் எடுத்தது அந்த படம். அடுத்து அதே படத்தில், அதாவது விக்ரம் படத்துலேயே கடைசி அஞ்சு நிமிஷம் வந்தால் கூட தேட்டரு ஃபுல்லாக அதிர வைத்த சூர்யா ரோலக்ஸுங்கிற கேரக்டரில் பின்னி பெடல் எடுத்திருப்பார். அவ்வளோ ஒரு அருமையான நடிப்பு நடித்திருப்பார். இப்படி விக்ரம் படத்துலேருந்து கமலஹாசனும் சூர்யாவும், கைதி படத்துலேருந்து கார்த்தியும் நடிக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. லியோ படத்துலேருந்து லியோ படத்துலேருந்தும் இந்த படத்தில் வந்து எல்சியூவில் வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயோட வாய்ஸ் மட்டும் இதில் வரும். மற்றபடி சின்ன நடிகர்கள் எல்லாம் வந்து எல்லாருமே இந்த படத்தில் வந்துடுவாங்க. இது ஒரு ரசிகர்கள் விரும்புகிற ஒரு விஷயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பரபரப்பாக பேசிக்கிறாங்க. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.